ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து ஊர்லேருந்து இன்றைக்கி வந்து எங்கள் மாமியார் வராங்க. ராசம்மா வந்து ஊர்லேருந்து வராங்க. ஸோ அவங்க வரனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா தோல்லாம் வந்து எடுத்து போட்டேன். ஏன்னா வந்து எப்போவுமே மாமியார்லாம் வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எப்படி வேணால் இருப்போம். ஆனால் பெரியவங்க வரும்போது கொஞ்சம் பார்க்க ப்ரெசன்டபுளாக இருப்போம்ல. வர அன்னைக்கு மட்டும், மற்ற நாள் நார்மலாகிடுவோம். ஸோ அதனால வந்து தோல்லாம் எடுத்து போட்டுட்டு அவங்களுக்காக சமைக்கலாம், மதியம் சாப்பிட்டு வரலாம், அவங்க காலைல மட்டும் தான் சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதம், சாம்பார், ரசம்லாம் வைக்கலான்னு பிளான் பண்ணி என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வாங்களே அப்படியே காட்டுறேன். ஸோ ஜஸ்வி குட்டி கன்வி குட்டி ரெண்டு பேருமே தூங்குறாங்க. ஜஸ்வி குட்டியை தூக்கி பெட்டில் வந்து போடணும். கன்வி குட்டியை வந்து பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு நான் வந்து வரலாம் அப்படின்ட்டு. மாமா வந்து நேற்றே வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தார். ஸோ வந்து அந்த காய்கறியில் வெறும் இந்த காய், இது பேர் என்ன, கத்திரிக்காய் மட்டும் எடுத்து கட் பண்ணி சாம்பாருக்கு வச்சுட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பச்சை மிளகா அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ்லாம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். மஞ்சள் மட்டும் போடாமல் வேக வச்சேன், ஏன்னா எனக்கு மஞ்சள் போட்டால் பிடிக்காது. ஸோ எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு போனேன். எங்கே போனேன் அப்படின்னா கன்வி குட்டிக்கு ஃபீட் பண்ணிட்டு லைட்டாக கண் அசந்து தூங்கிட்டாங்க. சாம்பாரை சிம்மில் தான் வச்சேன். பட் சாம்பார் வந்து அதிர்ஷ்டவசமாக சாம்பார் இல்லை, பருப்பு மட்டும் வேக வச்சுட்டு போனேன். நல்ல வேளை எதுவுமே வந்து ஆகலை. ஸோ சாம்பார் நல்லா தான் இருக்குது. குக்கர் திறந்து பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. பட் ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சதறி சாப்பாடெல்லாம் வெளியே கொட்டி, இங்கே பாருங்களேன் சட்டியெல்லாம் ஃபுல்லாக கருகி அப்படியே வந்து சோறு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு. என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து ஒரு குண்டான்லையும் செகண்ட் அடி சாப்பாடு எடுத்து ஒரு குண்டான்லையும் வச்சுருக்கேன். ஆனால் சாப்பாடு எல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது, எதுவும் இல்லை. பட் வந்து அந்த ஸ்மெல் மட்டும் இருக்குது. கொஞ்சம் கண் அசந்து தூங்கிட்டேன், ஃபுல்லாக போச்சு. ஸோ வந்து எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து குழந்தைய வந்து தூங்க வைக்கிறேன் அப்படின்ற டைமில் இந்த மாதிரி ஏதாவது கருகடிக்கிறது, பால் சட்டியை தீய வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடே அலங்கோலமாக இருக்குது. ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் காய் வெட்டி போட்ட காயை வச்சு சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வைக்கணும். சட்டியை க்ளீன் பண்ணிட்டு அடுப்பெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா பாத்திரம் விளக்கி போட்டு வீட்டை க்ளீனாக வச்சுருக்கணும். ராசம் வந்தோடனே சாப்பாடு போடணும். ஏன்னா நானுமே இன்னும் சாப்பிடவே இல்லை மதியம், எனக்குமே பசிக்குது. கன்வி குட்டி வந்து அவள் என்ன சாப்பிட்டா, சாதம் பருப்பு சாப்பிட்டா. ஜஸ்வி குட்டி வந்து காயின் தோசை மதியம் வந்தோடனே கேட்டா, அதனால காயின் பொடி தோசை கேட்டா, அவள் அதை சாப்பிட்டா. ஸோ எங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அப்படியே பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. காய் கட் பண்ண இடம் வந்து ரொம்ப அலங்கோலமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏங்க இப்படி வச்சு காய் கட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக வந்து நின்றுக்கிட்டு காய் கட் பண்ண முடியாது. ஏன்னா எனி டைம் கன்வி குட்டி காலை கட்டி பிடிச்சிட்டே இருப்பா. ஸோ நின்றுட்டு சுத்தமாக வந்து கட் பண்ண முடியாது. உட்காந்து கட் பண்ணோம் அப்படின்னா அந்த பாருங்க, காய்க்குன்னு ஒரு கழுவி போடுறதுக்கு ஒரு கி தண்ணி வச்சுருந்தோம் கிணத்துல. அந்த தண்ணியை கீழே ஊற்றி அந்த தண்ணியில் எண்ணெய் வழுக்கி விட்டு நானும் உளுந்து தண்ணி கீழே கிடந்ததை பார்க்காம படாத பாடுபட்டேன். அதனால தான் உட்காந்து கட் பண்ணுறது. உட்காந்து கட் பண்ணால் உழுவ மாட்டேன்னு நினச்சேன். பட் உட்காந்து கட் பண்ணார்ல கன்னி குட்டி உழுந்துட்டா இன்னைக்கு. ஆனால் ஜஸ்வி வந்து தாங்கி பிடிச்சிட்டா.
ஸோ இந்த இடத்தெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணால் தான் அடுத்த வேலை நமக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு புரியும். இல்லாட்டி ஐயோ இடம் இப்படி இருக்கே இப்படி இருக்கே அப்படின்றதே நமக்கு ஒரு வேலையாக இருக்கும். ஸோ ஃபைனலாக அடுப்பை வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு சாம்பார் வந்து கூட்டி வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த அடி சாம்பாராக இருக்கும்ல, அதை மட்டும் கொஞ்சம் பருப்பாக எடுத்து கன்வி குட்டிக்கு வச்சுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் நிறையா போட்டிருக்கேன், அது கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். ஆக்சுவலாக தண்ணி எதுக்கு பருப்பில் இவ்வளோ வச்சேன் அப்படின்னா பருப்பு ரசம் வைக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி வச்சேன். பட் ஃபைனலி அது இப்படியாச்சு. இந்த பக்கம் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சிட்டேன். ஸோ மூடி போட்டு மூடிக்கலாம். அப்படியே இங்கே ரசம் பார்த்தீங்க அப்படின்னா கடுகு வந்து பொரிஞ்சோடனே நம்ம அதில் வந்து பெருங்காயம் போட்டுட்டு வரமிளகாய் போட்டுட்டு ரசம் வந்து தாளித்து கொட்டிடலாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் அந்த பாத்திரத்தை வந்து விளக்கணும். அது வரைக்கும் அப்படியே அது ஓரமாகவே இருக்கட்டும். ஸோ ஃபைனலாக வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு, அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் பொரியல் நிறையாவே பண்ணியிருக்கேன். ஒரு மு முழு முட்டைக்கோஸை வந்து கட் பண்ணி போட்டு பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் முட்டைக்கோஸ் பொரியல். இங்கே அந்த இன்னொரு சாதம், அடி சாதம், அது நானே சாப்பிட்டு தீத்துறணும். மேல் சாதம் மட்டும் அவங்களுக்கு வந்து போட்டுருவோம், நல்லாயிருக்கும் மேல் சாதம். ஆனால் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம கம கமன் ரசம். ஸோ ஃபைனலி சாப்பாடு ரெடி ஆயாச்சு. இந்த பாருங்கள், வீட்டை வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கன்வி குட்டியும் ஜஸ்வி குட்டியும் எந்திரிச்சிட்டாங்க. ஸோ வந்து பாத்திரம் மட்டும் விளக்கல, மற்றபடி வீடெலாம் கூட்டி நீட்டாக க்ளீன் பண்ணி. இன்னும் ராசமா இன்னும் வரல. ட்ரைன் ட்ரைன் கண்ணு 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 என்ன என்ன ஆ கண்ணு இங்கே பாரு, இங்கே பார்த்து ஹாய் சொல்கிற எல்லாத்துக்கும். இங்கே பாரு, இங்கே பாரு கண்வி, இங்கே பாரு கண்ணு. அவளுக்கு இந்த ஸ்க்ரீன் துணி பில் விட்டோன்னே அவளுக்கு ஒரே கொண்டாட்டம். உள்ள உள்ள போயிட்டு போயிட்டு பே பேன்னு சொல்கிறா. கண்ணு அம்மாவுக்கு ஒரு ஹாய் சொல்லுடா. ஆ ஹாய், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய், இங்கே ஹாய் சொல்லு. ஹாய் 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 சொல்லு. ஹாய் கண்ணு ஹாய். இங்கே அம்மாட்டா பா சொல்றியா அக்கா கூட சேர்ந்து. இங்கே பாருங்க அவளுக்கு கொண்டாட்டத்தை பாருங்க. கண்ணு வீட்டை வந்து க்ளீன் பண்ண உடனே மேடம் இங்கிட்டு போறாங்க இங்கிட்டு போறாங்க, அந்த ஸ்க்ரீன்ல போய் இப்படி ஒர்க் பண்றாங்க. ஸோ ராசமாக்காக we are waiting.
நிறைய பேர் கன்வியை காட்டுங்கன்னு சொன்னீங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலி. வெளியே போற ஆஸ்மா எனக்கு எவ்வளோ நேரம் தெரியுமா என் பெரியம்மா வெயிட் பண்ணிட்டே இருக்கா ஆஸ்மா உனக்காக. கண்ணு கண்ணு.
என்ன உள்ள வச்சுக்கணும், இது உள்ள வச்சுக்கணும்.
<laughs>
சரியா? வா.
சரிங்க.
<laughs>